அமெரிக்காவின் நியூ ஹாம்ப்ஷயர் மாகாணம் நஸ்வா நகரின் ஸ்கை மெடோ கவுண்டி நகர் பகுதியில் கேளிக்கை விடுதியில் நடந்த துப்பாக்கிச் சூட்டில் ஐம்பத்தி ஒன்பது வயது நபர் ஒருவர் உயிரிழந்துள்ளதாகவும் மேலும் இரண்டு பேர் படுகாயமடைந்துள்ளதாகவும் தெரிய வருகின்றது. இந்த கேளிக்கை விடுதியில் நேற்று இரவு திருமண வரவேற்பு நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் நூறுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். இந்நிலையில் அந்த கேளிக்கை விடுதிக்கு துப்பாக்கியுடன் ஒரு நபர் நுழைந்தார். அவர் திருமண வரவேற்பு நிகழ்ச்சியில் கலந்து கொண்டிருந்தவர்கள் மீது சரமாரியாக துப்பாக்கியால் சுட்டார். தகவல் அறிந்து விரைந்து சென்ற போலீசார் படுகாயமடைந்தவர்களை மீட்டு அருகில் உள்ள மருத்துவமனையில் அனுமதித்தனர். மேலும் துப்பாக்கிச் சூடு நடாத்திவிட்டு தப்பியோட முயன்ற ஹெண்டர் என்ற இருபத்தி மூன்று வயது இளைஞரை போலீசார் கைது செய்துள்ளனர். கைது செய்யப்பட்ட இளைஞரிடம் தொடர்ந்து விசாரணை நடைபெற்று வருகின்றது.